திருப்பூரில் கணவர் முன்பே வடமாநில பெண் ஒருவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த பெண் ஒருத்தர் தன்னுடைய கணவர் மற்றும் குழந்தையோட வேலை தேடி வந்திருக்காங்க திருப்பூருக்கு. அப்புறம் அவங்க அங்கே வேலை கிடைக்கலன்றதுக்காக சரி சொந்த ஊருக்கே போயிடலாம் அப்படின்றதுக்காக திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்திருக்காங்க. அப்போது அவங்கள பார்த்தா அங்கே இருந்த சிலர், குறிப்பாக பீகாரை சேர்ந்த மூணு பேர், வாங்க எங்களுடைய கம்பெனியில் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. சரி அவங்க வேலை வாங்கி தர போகிறாங்க அப்படின்னு நம்பி அவங்க போயிருக்காங்க. அப்படி போனவங்க அந்த பெண்ணிட்ட அத்துமீறி இருக்காங்க. கத்தியை காட்டி மிரட்டி அந்த பெண்ணை பலாத்காரம் செஞ்சுருக்காங்க. இப்போ இந்த விஷயம் வெளியில் வர அந்த பீகாரை சேர்ந்த மூன்று பேரை போலீஸார் கைது பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. திருப்பூரில் கணவன் குழந்தை கண்ணெதிரில் கத்தி முனையில் இளம்பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை பலாத்காரம் செய்யப்பட்ட இந்த சம்பவத்துக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. திருப்பூர், கோவை சிறுமி வன்கொடுமை சம்பவங்கள்லாம் சுட்டிக்காட்டி அவர் அறிக்கையும் வெளியிட்டிருக்காரு. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எங்கே செல்கிறது, பெண்கள் பாதுகாப்பாகவும் சுதந்திரமாகவும் நடமாடுவதை அரசு உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அவர் கேட்டுட்டு இருக்காரு. பெண்கள் பாதுகாப்பு தொடர்பாக ரயில்வே ஐஜி அதிரடி உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்காரு. அதன் அடிப்படையில் முன்னெச்சரிக்கையாக கைது நடவடிக்கையில் இறங்கி இருக்கிறது ரயில்வே காவல்துறையினர். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இதற்கு முன்பு குற்றம் செய்தவர்கள், குற்றப்பட்டியலில் இருக்கவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா சென்னை சென்ட்ரல் அரக்கோணம் அடங்கிய சப் டிவிஷன் இந்த பிரிவில் மட்டும் ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு பேர் கைது செய்யப்படுவதா தகவல் வெளியாகி இருக்கு.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.